காரமான கோதுமை மாவில் தட்டு வடை தேவையான பொருட்கள்: சிறிதளவு மிளகாத்தூள், கஸ்தூரி மேந்தி சிறிதளவு, ஓமம் சிறிதளவு, மிளகு சிறிதளவு, உப்பு, எண்ணெய். நமக்கு தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துக்கணும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா எண்ணெய் தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அந்த எண்ணெயை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறணும். லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சிக்கணும். நல்லா பாருங்க, பக்குவமாக வந்துட்டு பாருங்க. லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சிக்கணும். பிணைஞ்சாச்சு. இதை ஒரு ஹாஃப் அன் ஹவராக ஊற வச்சிடணும். அப்போ தான் சாஃப்டாக நல்லா வரும். கரெக்டாக கலந்து வச்சுட்டோம்னா சின்ன கப்பு ரவுண்டு கரெக்டாக எடுத்து திருப்பி முடிக்கிற முட்டையை.